இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து எங்கள் மாமா வீட்டில் வந்து ஒரு பசு மாடு இருந்துச்சு. நல்லா வளர்ந்து சினைக்கெல்லாம் ஊசி போட்டாச்சு. ஊசிலாம் போட்டு நல்லா மாடு 9 மாதம் 10 மாதம் ஆகி கன்றுக்குட்டியும் போட்டுருச்சுங்க. அப்போல்லாம் மாட்டுக்கு எதுவுமே ஆகல, நல்லா ஆக்டிவாக இருந்துச்சு. கன்றுக்குட்டி வந்து போடும்போது வீட்டில் ஆளே இல்லை, யாருமே இல்லை. கன்றுக்குட்டி தானாக போட்டுருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா போட்டு கன்றுக்குட்டி தானாக அதுவே எழுந்திரிச்சு நடந்து தெரியுது. மாடு எதுவுமே பண்ணல, மாடு நல்லா நிற்கிது, கன்றுக்குட்டி நல்லா நிற்கிது. கரெக்டாக ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் 8 நாள் 9 நாள் இருக்கும். சீம்பால்லாம் எடுத்தாச்சு. ஃபுல்லாக எடுத்துகிட்டு நல்லா கன்றுக்குட்டி ஊட்டுது, மாடு நல்லா தான் நிற்கிது. ஒரு பகலில் பார்த்தீங்கன்னா பகலில் வந்து மாடு மேயலை, தண்ணி குடிக்க மாட்டேன்ருச்சு. சரி என்னடா டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, டாக்டர் வரல அன்றைக்கி நைட்டுக்கு. அப்புறம் மக்கிய நாள் பார்த்தீங்கன்னா காலையில் மாடை பார்க்கும்போது மாடு கீழே படுத்த வாக்கில் அப்படியே கிடக்குது. கால்லாம் வந்து ஒரு சைடாக அப்படியே 4 காலை விரித்த வாக்கில் அப்படியே கிடக்குது. ஒரு சைடாக, அதான் ஒன் சைடாக கிடக்கு, 4 காலம் இப்படி இந்த சைடாக கிடக்கு. மாடில் வந்து எந்த ரியாக்ஷனுமே இல்லை. மாடு வந்து முழிக்குது, கண்ணு மட்டும்தான் ஒட்டி முழிக்குது, மற்றபடி கால்லாம் வந்து செயலிழந்த மாதிரி அப்படியே இருக்குது. இதுக்கு என்ன பண்ண டாக்டரை கொண்டா காமிக்கும்போது கால்லாம் செயலிழந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு என்ன பண்ணுறேனே புரியலை, இது என்ன நோயாக இருக்கும்? இது மாதிரியே பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு மாடு வந்து எங்கள் போன வருஷம் ஒரு 70,000 ரூபா விற்கும் பெரிய மாடு. அதுவும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நல்லா தான் நின்றுச்சு, நல்லா மேய்ஞ்சிக்கிச்சு. 3 4 மாதம் செனை, 7 மாதம், சாரி 7 மாதம் செனைங்க. 7 மாதம் செனை மாடு திடீர்னு புல்லு மேலே தண்ணி குடிக்கலை, அசை போடல. கிட்டத்தட்ட அது ஒரு நாங்களும் வைத்தியம்லாம் எல்லாம் பண்ணி பார்த்தோம். கடைசியாக மாட்டாஸ்பத்திரி அந்த மாட்டாஸ்பத்திரி மெடிக்கல் காலேஜுக்கே கொண்டு போயிட்டோம் மாட்டை வந்து ஒரத்தநாடு. அங்கே கொண்டு போயிட்டு அங்கே கொண்டு பார்க்கும்போது வயிற்றுக்குள்ளே ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, ஏதோ வயிற்றுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒன்றும் பண்ண முடியாது, ஆப்ரேஷன் பண்ணால் ஆட்டு நுரையீரலெல்லாம் பாதிக்கப்பட்டுரும் அப்படின்ட்டாங்க. சரி அந்த மாடை கொண்டாந்து அப்படியே வந்து ஏற்றி கொடுத்தாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாடு இது ஒன்று. இதுக்கு முன்னே வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அப்போது ஒரு மாடு இதே மாதிரி தான். இந்த மாட்டுகளுக்கெல்லாம் என்ன பண்ணுதுன்னே ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் 3-4 மாடு இந்த மாதிரி ஆகிருக்குது. அதெல்லாம் கூட சரி இருந்துச்சு, ஒரு 10 நாள் 15 நாள் முடியாமல் இருந்துச்சு, ரைட்டு. நடக்க முடியாமல் இருந்து அப்புறம் தான் படுக்கும். இந்த மாடு நல்லா மேய்ஞ்சிக்கு. இந்த மாடு ஒரு நாள் தண்ணி குடிக்கல, மேயல. மக்கியானம் நைட்டு பார்த்து விடிய காலம் அப்படியே படுத்துருச்சு. படுத்தாலும் அப்படியே முழிச்சிக்கிட்டே கிடக்கு நேரம் வரைக்கும். இது ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ட்டு போயிட்டார் டாக்டர். வந்து ஊசி போட்டு பார்த்து கால்லாம் செயலிழந்து போச்சு அப்படின்ட்டு போயிட்டார். இதுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. வீட்டில் மாடு வளர்க்கலாம் நம்ம வந்து ஒரு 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 மாடு வளர்த்தா ஒரு குடும்பம் வாழலாம்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு மாடு வளர்த்தா ஒரு குடும்பம் அழிஞ்சு போயிடும். ஒரு மாடு வளர்க்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து அது ஊசி போட்டு தீனி எடுத்து போட்டு நல்ல கட்டெல்லாம் பார்த்து வளர்த்து நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி பார்க்குறோம். அப்படி பார்த்தும் பாருங்கள், நம்ம மாடு நமக்கு நிலைக்காம போயிடுச்சு. ஒரு குடும்பத்தில் நம்ம குடும்பத்தில் உள்ள ஆள் எல்லாம் இழந்த மாதிரி நமக்கு தெரியுது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதெல்லாம் கடவுள் வந்து நமக்கு என்ன சொல்ல வர்றாருங்கிறது புரிய மாட்டேங்குது. ரொம்ப மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி ஈடு கட்டுறது? மேக்ஸிமம் வந்து அந்த கன்றுக்குட்டி போட்டு இன்றைக்கி வந்து ஒரு வருஷம் பால் எடுத்திருப்பாங்க. ஒரு 50,000 கிலோ, ஒரு 50,000த்துக்கு பால் ஊற்றிருப்பாங்க. ஒரு 20,000 செலவானா கூட 30,000 சம்பாதிச்சிருப்பாங்க. மாடு ஒரு 50,000 விற்கும். ஆக மொத்தம் ஒரு 80,000 ரூபா போச்சு. ஒரு குடும்பம் வந்து இப்படி தாங்க ஒரு குடும்பம் அழியிறதுக்கு காரணமே வந்து நமக்கு நேரம் நல்லா இருந்தாக்கா எல்லாம் நல்லா போகும். நேரம் கெட்டு போச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி நடந்தது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு பண்ணும்போது ஏதாவது இழப்பு வரும்போது நம்ம தவிர்க்க முடியலை. இருந்தாலும் எல்லாத்தையும் தாங்கி தான் போகணும். Okay, bye.